த தின் தின் நா த த தின் தின் நா கிருத்தக தின் தின் நா த தின் தின் நா த த தின்.
ஓர்புறம் சுதர்சனம் மறுபுறம் நரசிம்மம். ஓர்புறம் சுதர்சனம் மறுபுறம் நரசிம்மம். அறிவோமோ மானிடமே அதற்கொரு காரணம். அறிவோமோ மானிடமே அதற்கொரு காரணம். ஓர்புறம் சுதர்சனம் மறுபுறம் நரசிம்மம். அறிவோமோ மானிடமே அதற்கொரு காரணம். ஓர்புறம் சுதர்சனம். எக்கரம் நம்மை காக்கும் எக்கணம் அவை காக்கும். எக்கரம் நம்மை காக்கும் எக்கணம் அவை காக்கும் என்றதுதான் தோன்றும் எவ்விதம் அருள் கூடும். என்றதுதான் தோன்றும் எவ்விதம் அருள் கூடும். சக்கரம் நம்மை காக்கும் கணத்தினில் நம்மை காக்கும். சக்கரம் நம்மை காக்கும் கணத்தினில் நம்மை காக்கும். நொடியினில் தான் தோன்றும் வாழ்க்கையின் வீணை தேர்க்கும். நொடியினில் தான் தோன்றும் வாழ்க்கையின் வீணை தேர்க்கும். ஒருபுறம் சுதர்சனம் மறுபுறம் நரசிம்மம். நாளை என்று சொல்லாது நாட்களை தள்ளாது. நாளை என்று சொல்லாது நாட்களை தள்ளாது. வேளையில் தான் தோன்றும் வேடிக்கை பார்க்காது. வேளையில் தான் தோன்றும் வேடிக்கை பார்க்காது. வரமென தோன்றும் நரசிம்மம் அல்லவோ. வரமென தோன்றும் நரசிம்மம் அல்லவோ. அதன் பலம் என்னவென்று தான் சொல்லவோ. அதன் பலம் என்னவென்று தான் சொல்லவோ. பக்தர்கள் துயர் தீர பாவங்கள் உடன் தீர. பக்தர்கள் துயர் தீர பாவங்கள் உடன் தீர. சட்டனதான் தோன்றும் சங்கடம் தான் நீங்கும். சட்டனதான் தோன்றும் சங்கடம் தான் நீங்கும். சுதர்சனமே இது நரசிம்மமே.
சுதர்சனமே இது நரசிம்மமே, நரசிம்மமே இது சுதர்சனமே, நரசிம்மமே இது சுதர்சனமே. இரண்டல்ல இவைகள் ஒரு பிம்பமே, இரண்டல்ல இவைகள் ஒரு பிம்பமே. வணங்கிடுவோம் விஷ்ணு திருப்பாதமே, வணங்கிடுவோம் விஷ்ணு திருப்பாதமே. ஓர்புறம் சுதர்சனம் மறுபுறம் நரசிம்மம், அறிவோமோ மானிடமே அதற்கொரு காரணம். ஓர்புறம் சுதர்சனம் மறுபுறம் நரசிம்மம். ஆ.